அடடே, சுவரில் டிக் டிக் என ஓடி மின்மினி பூச்சி போல பளபளக்கும் கண்களுடன் நம் வீட்டை காக்கும் இந்த சின்னஞ்சிறு நண்பன் யார்? இவன்தான் பல்லி. நம் வீடுகளில் ஒளிந்திருக்கும் இந்த குட்டி கதாநாயகனுக்கு நம்மை ஆச்சரியப்படுத்த பல சூப்பர் பவர் ரகசியங்கள் உள்ளன. ஒட்டாமல் சுவரில் நடப்பது எப்படி? வாலை துண்டித்தால் மீண்டும் வளருமா? இரவு நேரத்தில் இதன் கண்களுக்கு மட்டும் எப்படியெல்லாம் தெரிகிறது? வாங்க, நாம் அனைவரும் சேர்ந்து பல்லிகளின் வாழ்வில் ஒளிந்திருக்கும் முப்பது Sangu Chakkaram அதிசய உண்மைகளை படித்து தெரிந்து கொள்வோம். ஊர்வன இனம். பல்லிகள் ஊர்வன, அதாவது reptiles என்ற வகையைச் சேர்ந்தவை. ஆமை, பாம்பு போன்றவையும் இந்த வகையைச் சேர்ந்தவைதான். தோலின் சிறப்பு. அவற்றின் தோல் செதில்களால் மூடப்பட்டிருக்கும். இது அவற்றை காப்பாற்ற உதவுகிறது. சுவாசம். பல்லிகள் நம்மைப் போலவே நுரையீரல் மூலம் சுவாசிக்கின்றன. உலகின் இருப்பிடம். அண்டார்டிகா தவிர பூமியின் அனைத்து இடங்களிலும் சுமார் ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட பல்லி இனங்கள் வாழ்கின்றன. பச்சோந்தியும் பல்லிதான். நிறம் மாறும் பச்சோந்தி கூட ஒரு வகையான பல்லி இனம்தான். குளிர் இரத்த பிராணிகள். இவை குளிர் இரத்த பிராணிகள். அதனால் தன் உடல் வெப்பநிலையை தானே கட்டுப்படுத்த முடியாது. வெப்பம் தேவைப்படும்போது சூரிய ஒளியிலோ சூடான இடங்களிலோ இருக்கும். தனித்திறன்கள். வால் துண்டிப்பு. எதிரிகளிடமிருந்து தப்பிக்க பல்லிகள் தங்கள் வாலை தாமாகவே துண்டித்துக் கொள்ளும். துண்டிக்கப்பட்ட வால் துடித்து எதிரியின் கவனத்தை திசை திருப்பும். மீண்டும் வளரும் வால். ஆச்சரியமாக துண்டிக்கப்பட்ட வால் சில நாட்களில் மீண்டும் வளர்ந்துவிடும். சுவரில் நடக்கும் சூப்பர் பவர். பல்லிகளால் செங்குத்தான சுவர்களிலும் கூரைகளிலும் தலைகீழாக நடக்க முடியும். ஸ்பைடர்மேன் ரகசியம். இதற்கு காரணம் அவற்றின் பாதங்களில் உள்ள மிக நுண்ணிய முடிகள். இது ஒருவித ஒட்டும் தன்மையையும் ஈர்ப்பு விசையையும் உருவாக்கி பிடித்துக் கொள்கிறது. தோலை உரிக்கும் பழக்கம். பல்லிகள் வளரும்போது பழைய தோலை உரித்துவிடும். உரித்த தோலை சாப்பிடும் பல்லிகள். ஊட்டச்சத்து வீணாகக் கூடாது என்பதற்காக உரித்த தோலை சில பல்லிகள் சாப்பிட்டுவிடும். கண், காது, வாய். இமையில்லாத கண்கள். வீட்டு பல்லிகள் உட்பட பெரும்பாலான பல்லிகளுக்கு கண்ணிமைகள் கிடையாது. நாக்கால் சுத்தம். தங்கள் கண்களை சுத்தம் செய்ய அவை நாக்கை பயன்படுத்தும். இரவு நேரத்தில் பார்வை. பல்லிகளுக்கு இரவு நேர பார்வை மனிதர்களை விட முன்னூற்று ஐம்பது மடங்கு சக்தி வாய்ந்தது. அதனால்தான் இருட்டில் பூச்சிகளை துல்லியமாக பிடிக்கின்றன. வெளியே தெரியும் காது துளை. பெரும்பாலான பல்லிகளுக்கு வெளிப்படையாக தெரியும் காது துளைகள் இருக்கும். நாக்கால் முகர்தல். பல்லிகள் வாசனையை முகர நாக்கை பயன்படுத்துகின்றன. வெளியிழுக்கும் நாக்கு மூலம் காற்றில் உள்ள ரசாயனங்களை உணர்ந்து கொள்ளும். டிக் டிக் சத்தம். வீட்டு பல்லிகள் மற்ற பல்லிகளுடன் பேசிக்கொள்ள அல்லது தன் எல்லையை குறிக்க ஒருவித டிக் டிக் அல்லது கீச் கீச் சத்தத்தை எழுப்புகின்றன.
உணவு மற்றும் வேட்டை. இயற்கை பூச்சி விரட்டி. வீட்டு பல்லிகள் நமக்கு நன்மை செய்யும் நண்பர்கள். அவை கொசுக்கள், ஈக்கள், கரப்பான் பூச்சிகள், சிலந்திகள் போன்ற பூச்சிகளை உண்பதால் வீட்டை பாதுகாக்கின்றன. இரவாடிகள். பெரும்பாலான வீட்டுப் பல்லிகள் இரவாடிகள், அதாவது பகலில் ஒளிந்திருந்து இரவில் வேட்டையாட வெளிவரும். பெரிய பல்லிகளின் உணவு. கொமோடோ டிராகன் போன்ற பெரிய பல்லி இனங்கள் மான் மற்றும் நீரெருமை போன்ற பெரிய விலங்குகளையும் வேட்டையாடுகின்றன. விஷம் உண்டா? இந்திய வீடுகளிலுள்ள சாதாரண வீட்டுப் பல்லிகளுக்கு விஷமில்லை. உலகிலேயே சில குறிப்பிட்ட பல்லி இனங்கள் மட்டுமே விஷம் கொண்டவை. வகைகள் மற்றும் வேடிக்கை. உடும்பு. உடும்பு என்பது மிக பெரிய ஒரு பல்லி இனமாகும். பறக்கும் பல்லி. சில வகை பல்லிகள் மரக்கிளைகளிலிருந்து சறுக்கி பறக்கும் திறன் கொண்டவை. காலில்லாத பல்லி. சில பல்லி இனங்கள் பாம்பு போல நீளமான உடலை கொண்டுள்ளன. லெக்லெஸ் lizards. மரமேறும் பல்லி. கூர்மையான நகங்களை பயன்படுத்தி பல வகை பல்லிகள் மரங்களில் எளிதாக ஏறும். வேக ஓட்டம். சில பல்லிகள் தங்கள் உடல் எடையை தாங்கி இரண்டு கால்களால் கூட மிக வேகமாக ஓடக்கூடியவை. நீண்ட ஆயுள். சரியான சூழ்நிலை கிடைத்தால் வீட்டு பல்லிகள் சுமார் ஐந்து ஆண்டுகள் வரை உயிர் வாழத் தன்மை கொண்டவை. டைனோசர்கள். பல்லி இனங்கள் சுமார் இருநூறு மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னையே மிக பழமையான உயிரினங்களில் ஒன்றாகும். இவை டைனோசர் காலத்திலேயே வாழ்ந்தவை. குடிநீர். பல்லிகள் தங்கள் உடலிலுள்ள நீரின் தேவையை பூர்த்தி செய்ய சில சமயங்களில் தங்கள் தோலில் ஒட்டியிருக்கும் பனித்துளிகளை கூட நக்கிக் குடிக்கும்.